ஹலோ, இன்றைக்கி திருக்கார்த்திகைங்க. நான் வந்து கார்த்திகை தீபம், அப்புறம் பித்தளை விளக்கு இதெல்லாமே எப்படி க்ளீன் பண்ணேன், எப்படி ரெடி பண்ணேன், கூடவே வந்து நெய்யப்பம் எப்படி குயிக்காக செய்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது பித்தளை ப விளக்கெல்லாம் விளக்குறதுக்கு வந்து விம் ஜெல் நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், குக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன், அப்புறம் சிட்ரிக் ஆசிட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டு கலந்திங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ரொம்ப வலிக்க தேய்க்க வேண்டியதில்லை. முதல்ல ஆயிலை வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் வச்சு தொடச்சி க்ளீன் பண்ணிங்கனாவே போதும், சூப்பராக க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிட்டு இருக்கும்போது விம் ஜெல், அதே மாதிரி சிட்ரிக் ஆசிட் ஒரு ஸ்பூன், சோடா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்கும் போது இந்த பழைய விளக்கு இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எண்ணெய் பிஸ்கோட உள்ளே போட்டாலும் நல்லா புது விளக்கு மாதிரி ஆயிரும். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பட்ஸ் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக வைக்கிறதுக்கு டக்குன்னு வைக்கலாம், அதுக்காக தான். நல்லா ஜம்முன்னு இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திரி போடணும். முதல்ல திரி போடக்கூடாது. இந்த மாதிரி ரெட்டை திரி கடையில் விற்கிது, நம்ம சூப்பராக அதையே வாங்கி எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக இந்த கற்பூரத்தை உடச்சி கொனையில் வச்சு விட்டிங்கன்னா வெளியில் காற்றடிக்கும் போது நல்லா நின்று எரியும். அதுக்காக தான் சூப்பராக கார்த்திகை விளக்கு இதே மாதிரி திருவண்ணாமலை ஜோதி ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா கோயிலில் ஏற்றிட்டு வீட்லேயும் விளக்கேற்றிருங்க. இப்போது நெய்யப்பம் செய்கிறதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வைக்கும்போது கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவையும் கூட சேர்த்து ஊற வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஏலக்காய், அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் போட்டுட்டு வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று, அப்புறம் ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு தேங்காய் சில்லும் வெள்ளை எள்ளும் நெய்யில் வறுத்து எடுத்து அதையும் கொட்டி கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும், தோசை மாவு பதத்துக்கு. இப்போது நான் சூடாக தேங்காய் எண்ணெய் தாங்க வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நெய்யில் இல்லை ஆயிலில் இதில் வேணாலும் பொரிச்சிக்கலாம். நல்லா உப்பி வரும்போது பூரிக்கு மாதிரியே தான் நம்ம எண்ணெயை தேய்ச்சி விட்டு அப்படியே திருப்பி போட்டு செவந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பங்களையுமே நம்ம பொரிச்சு எடுத்து நெய்வேத்தியமாக படைச்சிக்கலாம். சூப்பராக திருவண்ணாமலை கார்த்திகை ஜோதி நம்ம டிவிலேயே லைவாக பார்த்து முடிச்சுட்டு கோயிலில் போய் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஏற்றிக்கலாம். வீட்டிலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கோயிலுக்கு போனோம்னா பக்கத்துலேயே இருந்தால் சீக்கிரம் வந்து வீட்டில் ஏற்றிக்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாடா.